நவராத்திரியின் முதல் 3 நாட்களும் துர்க்கை வழிபாட்டிற்குரியவையாகும். இதைத் தொடர்ந்து வரும் அடுத்த 3 நாட்களும் மகாலட்சுமிக்கு உரிய வழிபாட்டு நாட்களாகும். நவராத்திரியின் நான்காம் நாள் என்பது மகாலட்சுமி வழிபாட்டின் துவக்க நாளாகும். பணம் மட்டுமின்றி அனைத்து விதமான செல்வங்களும் வாழ்வில் குறைவின்றி கிடைப்பதற்கு மகாலட்சுமியின் அருள் நிச்சயம் தேவை. அப்படிப்பட்ட மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து அவளின் மனம் மகிழும்படி வழிபட்டு நம்முடைய வாழ்க்கைக்கு வேண்டிய நலன்கள் அனைத்தையும் பெறுவதற்கான நாளே இந்த நவராத்திரியின் நான்காம் நாளாகும். அஷ்டலக்ஷ்மிகளின் அருளை பெற மகாலட்சுமியின் அருளை பெற்றவர்களுக்கு பெருமாளின் அருளும் தானாக கிடைத்துவிடும். பெருமாளுக்கு புரட்டாசி மாதத்தில் மகாலட்சுமியையும் பெருமாளையும் சேர்த்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். அஷ்டலக்ஷ்மிகளில் எந்த லக்ஷ்மியின் வடிவத்தையும் நாம் வழிபடலாம். ஆனால் தைரியலட்சுமியை வழிபட்டால் தைரியலட்சுமி இருக்கும் இடத்திற்கு மற்ற அனைத்து லக்ஷ்மிகளும் அழைக்காமலே வந்து விடுவார்கள் என்பது ஐதீகம். எந்த இடத்தில் தைரியலட்சுமி நிரந்தரமாக குடியிருக்கிறாளோ அந்த இடத்தில் அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வார்கள். நவராத்திரியின் நான்காம் நாள் வழிபாட்டு முறை. அம்மனின் வடிவம் மகாலட்சுமி, கோலம் படிக்கட்டு வகை கோலம், மலர் ஜாதி மல்லி, இலை கதிர்பச்சை, நெய்வேத்தியம் கதம்ப சாதம், சுண்டல் பட்டாணி சுண்டல், பழம் கொய்யா பழம், நிறம் கருநீலம், ராகம் பைரவி. மகாலட்சுமி வழிபாடு. நவராத்திரியின் நான்காம் நாளில் மகாலட்சுமிக்கு கருநீல நிறத்தில் அலங்காரம் செய்து வழிபட வேண்டும். நாமும் அதே நிறத்தில் ஆடை உடுத்தி வழிபடுவது சிறப்பு. நவதுர்க்கை வழிபாடு. துர்க்கையின் வடிவம் கூஷ்மாண்டா தேவி, மலர் வெள்ளை நிற மலர்கள், நெய்வேத்தியம் தயிர் பால். கூஷ்மாண்டா தேவியை வழிபட்ட பிறகு சிவபெருமானையும் பிரம்மதேவரையும் வழிபட வேண்டும் என புராணங்கள் சொல்கின்றன. இவள் ஆரோக்கியம், மன அமைதி, வாழ்க்கையில் முன்னேற்றம், வளர்ச்சி ஆகியவற்றை தரக்கூடிய தேவி. இவளுக்கு பூசணிக்காய் படைத்து வழிபடும் பழக்கம் பலரிடமும் உண்டு. இவள் தர்மத்தையும் நீதியையும் வழங்கக்கூடியவள். இதனால் நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி வைப்பாள். நவராத்திரியின் முதல் 3 நாட்களில் தேவி மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி என்ற பெயர்களில் துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி என்ற பெயர்களில் லக்ஷ்மியாகவும், கடைசி 3 நாட்களில் சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி என்ற பெயர்களில் சரஸ்வதியாகவும் பூஜிக்கப்படுகிறாள். தேவியை 9 நாட்களும் 9 வடிவங்களில் வழிபடுவது அவசியம்.